Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லாருக்கும் நமஸ்காரம். சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த நாம் அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது வில்வம். ஒரு வில்வ இலையை சமர்ப்பணம் செய்தாலே சிவபெருமான் ரொம்ப சந்தோஷமாகிடுவார். அந்த வில்வ மரம், வில்வ இலையோட மகிமைய இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். ஏழு ஜென்ம பாவங்களை சுமக்கும் நம் உயிர்களுக்கு ஒரு வில்வம் போதும் அப்படின்னு நம் முன்னோர்கள் சொல்றாங்க. வில்வ மரத்தின் ஆன்மீக அதிர்ஷ்டம். வில்வம் என்பது சிவபெருமானுக்கு மிகவும் பிரியமான பத்திரமாகும். ஒரு இலையே லட்சம் ஸ்வர்ண பூவிற்கு சமம் அப்படின்னு புராணங்கள்ல கூறப்பட்டிருக்கு. சமஸ்த பாபங்களை நீக்கி சிவன் அருளை பெற வில்வ பூஜை தான் சிறந்த வழிபாடு அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. மகா சிவராத்திரி, பிரதோஷம், திருவாதிரை போன்ற திருநாள்களில் வில்வம் சாத்தி சிவனை வழிபடுவது ஐதீக புண்ணியம் வழங்கும். வில்வ இலை வகைகள். வில்வ மரங்கள் நிறைய வகை இருக்கு. மகாவில்வம், கொடி வில்வம், கற்பூர வில்வம், சித்த வில்வம். பூஜைக்காக பெரும்பாலும் மூன்று இதழ்கள் இருக்கிற வில்வம் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க. ஐந்து அல்லது ஏழு இதழ்கள் கொண்ட வில்வங்களும் இருக்கு. ஆனா மூன்று பேர் முக்குணம் திரிசூலம் என்ற தத்துவத்தை உணர்த்தும் மூன்றிதழ் தான் முதன்மை. வில்வ மரத்தின் ஆன்மீக வரலாறு. வேதங்கள் அழியாமல் இருப்பதற்காக ஈசனிடம் வழி கேட்ட போது திருவைக்காவூர் வில்வராண்யம் எனும் தலத்தில் ஈசன் வில்வ மரமாக தவம் செய்ய கூறினார். அதன்படி வேதங்களும் வில்வ மரங்களாக தவம் புரிந்தன. இதனால் வில்வம் ஈசனின் இச்சா, கிரியா, ஞான சக்தியின் உருவம் என்ற மதிப்பை பெற்றது. திரிசூலத்தின் தத்துவம். வில்வத்தின் மூன்று இலைகள் சிவபெருமானின் திரிசூலத்தை பிரதிபலிக்கின்றன. மூன்றாம் கண், மூன்றே உலகம், மூன்றாம் பரம் ஆகிய முக்கோணங்களை காட்டுது. முக்தி தரும் மூன்று மார்க்கங்களும், அதாவது ஞானம், பக்தி, கர்மா ஆகிய மூன்று மார்க்கங்களும் இதனுள் அடக்கம். வில்வம் பறிக்கும் நேரம் மற்றும் முறை. சூரிய உதயத்திற்கு முன்பே பறிக்க வேண்டும். ஆனால் பௌர்ணமி, அமாவாசை, சதுர்த்தி, அஷ்டமி, நவமி, சோமவாரம், மாதப்பிறப்பு ஆகிய நாட்களில் பறிக்கக்கூடாது. வில்வத்துக்கு நிர்மாலயம் கிடையாது. சிறிது தண்ணீர் தெளித்தாலே புனிதம் ஏற்படும். ஆறு மாதம் வரை வில்வம் உலர்த்தி பூஜைக்கு பயன்படுத்தலாம். வில்வம் பறிக்கும் போது சொல்ல வேண்டிய மந்திரம்: நமஸ்தே பில்வ தரவே ஸ்ரீபலோதய ஹேத்தவே ஸ்வர்காபவர்க ரூபாய நமோமூர்த்தி த்ரியாத்மனே சம்சார விஷவைத்தியஸ்ய சம்பஸ்ய கருணாநிதே அர்ச்சனார்த்தம் லுணாமி துவாம் த்வத்பத்ரம் தத்க்ஷமஸ்வமஹே. பொருள்: ஓ வில்வ மரமே, நீ மும்மூர்த்திகளின் வடிவம், பவநிவாரணம், லக்ஷ்மி கடாட்சம் அளிக்கும் மரம். உன்னிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு சிவபெருமானுக்காக உன் இலைகளை எடுக்கிறேன். வில்வத்தின் ஆன்மீக நன்மைகள். சிவபெருமானுக்கு வில்வ அர்ச்சனை செய்தால் நூத்தி எட்டு சிவாலய தரிசன பலன் கிடைக்கும். வில்வ மரம் வீட்டில் வளர்த்தால் அஸ்வமேத யாகம் செய்த பலனும் ஏற்படும். ஒரு வில்வ இலை ஆயிரம் புஷ்பத்தை அர்ப்பணித்த பலனுக்கு சமம். வில்வ மரம் நிழல் பட்டால் கூட அதிர்ஷ்ட சக்தி ஏற்படுமா. வில்வம் இருந்த வீட்டில் யமபயம் எப்போதும் வாராது அப்படின்னு நம்பப்படுது. மருத்துவ குணங்கள். வில்வ இலைகள் சிவமூலிகைகளின் முத்திரை எனப்படும். கண் பார்வை மேம்பாடு, சளி, இருமல், மூக்கடைப்பு, பல்வலி, வாய்வலி, சைனஸ், நாசியா செயல்களை தூண்டும், பனியில் ஏற்படும் உடல்நிலை பாதிப்புகள் அப்படின்னு நிறைய நோய்களுக்கு வில்வ இலைகளை மருந்தாக தராங்க. பயன்பாடு: இலைகளை பொடி பொடியாக அரைத்து காலை நேரத்தில் சிறிதளவு சேமித்து சாப்பிடலாம். விபூதிக்குள் வில்வ பழத்தின் உலர்ந்த குடுவையை வச்சு பயன்படுத்தலாம். சிவ வழிபாட்டில் வில்வம். தினமும் சிவனை வில்வத்துடன் அர்ச்சனை செய்தல் புண்ணியம். வில்வாஷ்டகம் பாராயணம் செய்த பின் வில்வம் சார்த்தி சிவ தரிசனம் செய்தால் ஏழு ஜென்ம பாவங்களும் விலகும். மகா சிவராத்திரி மற்றும் பிரதோஷ நாட்களில் இவ்வழிபாடு பெரும் சக்தியையும் சித்தியையும் தரும். வீட்டு வாசலில் வில்வம் வாழ்வின் வரப்பிரசாதம். வீட்டில் வில்வ மரம் வளர்த்தால் நம்மில் இருந்து பாபங்கள் விலகும், சிவ அருள் கண்ணோட்டம் கிடைக்கும். அன்னதானம், தீர்த்தாடனம், தரிசனம் ஆகிய பலன்கள் வீட்டிலேயே கிட்டும். வில்வ மரம் இருக்கும் வீடுகளில் சுபகாரியங்கள் சுழற்சி முறையில் நடைபெறும். இந்த அளவுக்கு மகிமை வாய்ந்தது வில்வ இலையும் வில்வ மரமும். நம்ம ஆத்துல வில்வ மரம் வளர்க்க முடியலனாலும் சிவபெருமானுக்கே உரிய நாட்களான மகா சிவராத்திரி, பிரதோஷம், கார்த்திகை சோமவாரம், திருவாதிரை போன்ற நாட்களில் ஒரு வில்வ இலையாவது சிவபெருமானுக்கு சமர்ப்பணம் செஞ்சு அவரோட அனுகிரகத்தை பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.